வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். கடவுளின் நிலம் என்கின்ற என்னுடைய இந்த புத்தகத்திலே நான் வந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எழுதிய ஒரு முக்கியமான கட்டுரை என்னென்னா, லண்டன் கள்வர்களின் நகரம். இது இது எழுதினது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. ஆனால் தொடர்ச்சியாக இப்பொழுதும் குற்றவாளிகளின் நகரமாக லண்டன் மாறிக்கொண்டிருக்கிறதா? போதைப் பொருள் கடத்துபவர்கள், சிறுவர்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்பவர்கள், கொலை செய்கின்றவர்கள், பிள்ளைகளை கடத்துகிறவர்கள், பெண்கள் மீதான வன்முறைகள் தொடர்பான ஒரு ஒரு நகரமாக இது மாறிக்கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை என்னவெனில், இந்த லண்டனிலே மொபைல் திருடர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள். இப்ப சமர் வரப்போகிறது, வெளிநாட்டிலிருந்து அதிகமானவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இது எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பது மிக பெரும் அச்சமாக இருக்கிறது. லண்டன் போலீசார் உண்மையிலே திணறி வருகிறார்கள். இப்ப மொபைல் திருடர்கள் இப்ப சைக்கிள்ல வந்து மொபைல் எப்படி பார்த்து கொண்டிருக்கிற நேரம் பறித்து விட்டு கொண்டு போய்விடுவார்கள். ஆகவே இந்த மொபைல் திருடர்களை கட்டுப்படுத்தும் முயற்சியை லண்டன் பெருநகர போலீசார் தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். லண்டனிலே ஒரே வாரத்திலே திருடப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மொபைல்கள் தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இந்த மொபைல் திருட்டு தொடர்பாக இருநூற்று முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். லண்டன் முழுவதிலும் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் பொழுது தலைநகரின் காவல்துறை குறிப்பாக மொபைல் திருடர்களை குறிப்பிட்டது. எல்லா இடமும் கேமரா இருக்குது. ஆனால் இப்ப டூரிஸ்ட் உடைய முக்கிய நகரமாக லண்டன் விளங்குவதன் காரணத்தினால் சமர் வரப்போகிறது. ஆகவே அதிகமான டூரிஸ்ட் இங்க வர வேணும். ஆனால் மொபைல் திருட்டு தொடர்பாக உலகம் முழுவதிலும் இந்த செய்தி பரவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக வெஸ்ட்மினிஸ்டர் பகுதியிலே லண்டன் சிட்டிக்குள்ள நாற்பது வீத திருட்டுக்கள் பதிவாகி இருக்கின்றன. போலீசாருக்கு மிகப்பெரிய தலைவலியாக இது மாறி இருக்கிறது. எவ்வாறாவது இதை கட்டுப்படுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும். இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாக இது மாறிவிடும். இன்னும் ஒரு விஷயத்தை சொன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இப்ப உண்மையில ஒரு கலாச்சாரமும் வர்த்தகம் தொழில்நுட்பம் சந்திக்கும் ஒரு ஒரு மையமாக அமைந்திருக்கிறது லண்டன். ஆனால் இங்க வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பெரும் தொல்லையாக இருப்பது இந்த மொபைல் திருட்டுகள். எப்படி என்ன ஆறு நிமிடங்களுக்கு ஒரு மொபைல் திருட்டு போகிறது என்ற தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. லண்டன் போலீசார் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது எல்லா விஷயத்தையும் இப்ப பேமெண்ட் முதல் எல்லா விஷயங்களையும் சமூக ஊடகங்கள் பரிமாற்றங்கள் எல்லாத்தையுமே மொபைல் போன்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பேமெண்ட்டை வந்து நீங்க காட்டில் தான் நாங்கள் எல்லாவற்றையும் பே பண்றோம். இது வந்து இங்க உள்ளவர்களுக்கு தெரியும். ஆனால் இப்ப வெளிநாட்டுல இருப்பவர்கள் பொதுவாக இப்ப ஜப்பான் போன்ற இடங்கள்ல இது எப்போ வந்துடுது. ஆகவே இப்படி நாங்க காட்டில் மொபைல் போனை கார்டை பதிந்து விட்டு நாங்கள் மொபைல் போன்ல பே பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்ப ஒரு ஒரு டூரிஸ்ட் அதுல பதிந்து வைத்தார், அவர் கிரெடிட் கார்டை கொண்டு வர இல்லைன்னா அவர் நிலைமை என்ன ஆகும்? இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. தனிப்பட்ட தரவுகள், அதுல இருந்து பணம் திருடப்படுது. நீங்க நூறு பவுண்டுக்குள்ள பே பண்ற நேரத்துல, எங்கேயும் பே பண்ற நேரத்துல நீங்க மொபைல் போன்லயே நீங்க பே பண்ணிட்டு போகலாம். அப்ப ஆகவே இந்த களவெடுத்த திருடர்கள் வந்து இந்த லொக்கை வந்து அவர்கள் சர்வ சாதாரணமாக உடைத்து விடுவார்கள். லொக்கை உடைத்துட்டு அவர்கள் சாமானை வாங்கிட்டு பே பண்ணிட்டு போயிடுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் தொண்ணூறாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நாலு மொபைல் போன்கள் திருட்டு போயிருக்கின்றன. என்ன எல்லாம் பறித்த போன்கள். நான் உங்களுக்கு அந்த போட்டோக்களை நான் போடுறேன். சராசரியாக நாளொன்றுக்கு இருநூற்றி ஐம்பது மொபைல்கள் திருடப்படுகின்றன என்று லண்டன் போலீசார் சொல்கின்றார்கள். அதாவது ஆறு நிமிடங்களுக்கு ஒரு போன் திருட்டு போய்விடுகிறது. இது மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. ஏனெனில் எல்லா விஷயங்களும் பேங்க் தரவுகள், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லா தரவுகளையும் மொபைல் போன்ல வச்சு கொண்டு திரிகிற காரணத்தினால இப்ப வேற கார்டுகள் ஒன்றும் கொண்டு போக தேவையில்லை. இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸ் கூட வரப்போகிறது. அதையும் மொபைல் போன்ல தான் நாங்கள் இறக்கி வச்சிருப்போம். ஆகவே எல்லாவற்றையுமே திருடி விடுவார்கள். இந்த திருட்டை தவிர்க்க உதவுமாறு மொபைல் போன் நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்தன. இதற்கிடையே இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் மட்டும் எண்ணாயிரத்து ஐநூறு மொபைல் போன்கள் திருட்டு போனதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குறிப்பாக பதினாலு முதல் இருபது வயது உடையவர்கள் தான் இந்த மொபைல் போன்களை அதிகமாக பறி கொடுக்கின்றார்கள் என்று அவர்கள் எப்பவும் ஏதோ ஒரு சிந்தனையில மொபைல் போன்ல இருக்கிற நேரத்துல இந்த போன்களை இலகுவாக ஒரு சைக்கிள்ல, ஒரு ஸ்கூட்டர்ல அல்லது வந்து அந்த எலக்ட்ரிக் பைக்ல வந்து திரு திருடி கொண்டு போய்விடுகின்றார்கள். இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது லண்டன் போலீசாருக்கு. ஆகவே இதை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தேவை அவர்களுக்கு இருக்கிறது. ஏனெனில் உலகம் முழுவதிலும் லண்டன்ல மொபைல் போன் திருட்டு திருட்டு என்றுதான் செய்திகள், ஆங்கில செய்திகள் பிரபல்யமாகி கொண்டிருக்கின்றன. அப்ப டூரிஸ்ட் வந்து அச்சப்படுவார்கள், அதை எடுத்து பார்க்கிறதா இல்லையா, மறுது வந்து கூகுள் மேப்பை போட்டு தான் அவர்கள் போற இடங்களுக்கு போவார்கள். இப்ப புதிய வாராக்களுக்கு தெரியாது. ஆகவே பிரித்தானியாவில இப்ப ஐம்பது புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இது முக்கியமான சட்டங்கள், இதை பாருங்க. பிரித்தானியாவில் குற்ற செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக ஐம்பது புதிய சட்டங்கள் அறிமுகமாகின்றன. பிரித்தானியாவை ஒரு சமுதாய விரோத போக்கு மற்றும் கள்ளர்கள் கொள்ளையர்களிடமிருந்து மீட்கப் போவதாக பிரித்தானிய உள்துறை செயலாளர் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்.
அதாவது சமூகத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய குற்ற செயல்களான, இங்க வந்து அமெரிக்கா மாதிரி கன் இல்ல, ஆனா கத்தி மூலம் தாக்குன்ற செயல்கள், குற்ற செயல்கள் அதிகரித்திருக்கிறது. குத்துறது, கொல்றது அதிகரித்திருக்கிறது. பெண்கள் மற்றும் சிறுமி சிறுமிகளுக்கு எதிரான வன்முறை, சைபர் குற்றங்கள், சிறார் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் தீவிரவாதம் ஆகிய குற்றச் செயல்களுக்கு எதிரான the crime and policing bill என்ற மசோதா நாடாளுமன்றத்தில் வர இருக்கிறது. இது முக்கியமான ஒரு விஷயம். இந்த மசோதாவில் இடம்பெற்றுள்ள முக்கிய நடவடிக்கைகள், முக்கிய விஷயங்களை நாங்க பார்ப்போம். சமுதாய விரோத நடவடிக்கைகளில் மீண்டும் மீண்டும் ஈடுபடுவோர் அவர்கள் மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்படுவார்கள். அவர்களை பிடிச்சு கைது செய்து மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்படுவார்கள். அங்க போய் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இனிமே இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, நல்லா வாழ வேணும் என்று பயிற்சி கொடுக்கப்படுவார்கள். எவ்வளவு காலம் கொடுக்கப்படுவார்கள் என்று இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. அதற்கு மறுப்பு தெரிவிப்பது, இப்போ கள்ளர்களை பிடிச்சு மறுவாழ்வு முகாமுக்கு அனுப்பப்படும் பொழுது அவர்கள் மறுப்பு தெரிவித்தால் அது குற்ற செயல்களாக கருதப்படும். அடுத்தது மோட்டார் சைக்கிள் திருடர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா பாப்போம், நான் புகைப்படங்கள் இருந்து எடுத்து போடுறேன். நீங்க பாத்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள், மின்சார ஸ்கூட்டர்கள், பைசைக்கிள்கள் இதுகளை திருடு திருடுறதுக்கு இப்ப கைய கையால இயக்கக்கூடிய அந்த கட்டரை கொண்டு வருவார்கள். வந்து ரெண்டு வெட்டி எடுத்து அதை கொண்டு போய் விடுவார்கள். ஆகவே சைக்கிள்கள், மின்சார ஸ்கூட்டர்களை திருடுகின்றார்கள். இப்ப மோட்டார் சைக்கிள், மின்சார ஸ்கூட்டர்களை வந்து இந்த களவெடுக்கிறார்கள் களவெடுக்கிறவர்களுக்கு அந்த அதை பிடிச்சா அதை பறிமுதல் செய்கின்ற அதிகாரம் போலீசாருக்கு வழங்கப்படுகிறது. அடுத்தது தனியார் கட்டிடங்கள் இருக்கும் கத்தி போன்ற ஆயுதங்களை பறிமுதல் செய்யவும் அழிக்கவும் போலீசாருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. அது என்னன்னா, இப்ப கத்தி, வாள் போன்றவற்றை பயன்படுத்தி, இங்க துப்பாக்கி வச்சிருந்தா கிரிமினல் குற்றம், உள்ளுக்குள்ள கொண்டு போய் போட்டு விடுவார்கள். கத்தி, வாள் போன்றவற்றை பாவித்து அதுவும் குற்றம்தான், ஆனா அது மறைத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்பவர்களுக்கு ஆறு மாதங்கள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும். இப்ப நாங்க ஒரு ஒரு ஷாப்பிங் சென்டர்ல அல்லது ஒரு கடைக்கு போயிட்டு, ஒரு டெஸ்கோ போன்ற கடைகளுக்கு, எஸ்டா போன்ற கடைகளுக்கு போயிட்டு கத்தி வாங்குறதுன்னா அதுல வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவரா என்று சொல்லி அது ஆத்தரைஸ் பண்ண வேணும். அங்க இருக்கிற ஆபீசர் வேலை செய்கிறார்கள் ஆத்தரைஸ் பண்ண வேணும். அப்படி இறுக்கமாக வைத்திருக்கும் கூட கூரான கத்திகளை அவர்கள் வாங்கி கொண்டு போய் விடுவார்கள். இனிமே தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் ஆயுதங்கள் வைத்திருந்தால் இனிமேல் நான்கு ஆண்டுகள் சிறை. அடுத்து இன்னும் ஒரு விஷயம் நடக்குது என்னன்னா, கடை நாங்கள் சில வீடியோக்களை பார்க்கிறோம். ஜுவல்லரி ஷாப்பில் பிக்கப் வாகனம் மாதிரி ஒன்று வந்து பின்னால வந்து இடிச்சு ஜுவல்லரி ஷாப்பை வந்து உடைச்சு நகைகளை திருடி கொண்டு போய் விடுகின்றார்கள். பல சம்பவங்கள் இருக்குது. இந்த வீடியோல எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. இனிமேல் கடைக்காரர்களை தாக்குவது குற்றச்செயல். அதோடு இருநூறு பவுண்டுகளுக்கு குறைவான பொருட்களை கடைகளில் திரு திருடுவதும் பெருங்குற்றம். அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப இருநூறு பவுண்டுக்கு திருடலாமா என்கின்ற ஒரு கேள்விதான் இது எழுகிறது.
அடுத்தது, குழந்தைகளை வேலைக்கு எடுக்கும் புதிய சட்டம், அதாவது குழந்தைகளை வேலைக்கு எடுத்தால் அவர்களுக்கு தண்டனை. மற்றது பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை, அனுமதி இல்லாமல் அந்தரங்கமாக புகைப்படங்கள் வீடியோ எடுப்பதும் இனிமேல் குற்றம். அடுத்து பானங்களிலே மயக்க மருந்து அல்லது போதைப் பொருள் கலப்பது, ஒருவரை தொடர்ந்து நேரிலோ அல்லது மொபைல் மூலமோ தொல்லை கொடுப்பது ஆகிய குற்றங்களுக்கு எதிராகவும் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. மொபைல் போன்ற பொருட்களை திருடி வைத்திருப்போரின் வீடுகளை வாரண்ட் இல்லாமலே சோதனையிட போலீசாருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. ஆர்ப்பாட்டங்களின் பொழுது பட்டாசுகள் மற்றது அந்த கலர்கள் போன்ற விடயங்களை வைத்திருக்கவே தடை போ தடை விதிக்கப்படுகிறது. போர் நினைவிடங் நினைவிடங்கள் மீது ஏறுவது குற்றம். அது ஆர்ப்பாட்டங்களின் பொழுது போர் நினைவிட நினைவிடங்கள்ல மேல ஏறி அவர்கள் கொடிகளை கட்டுவார்கள், அது குற்றம். ஆர்ப்பாட்டங்களின் பொழுது முகத்தை மறைக்க தடை ஆகியவை அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றன. ஆகவே லண்டன்ல முக்கியமா அந்த திருட்டுக்கள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே உல்லாச பயணிகள் பயப்படுகின்றார்கள். அதற்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில் லண்டன் போலீசார் இருக்கின்றார்கள். அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் ஒரு விஷயத்தை பார்த்தா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. என்னன்னா, சர் வின்ஸ்டன் சர்ச்சில் பிறந்த பிளைன்ஹைம் அரண்மனையிலிருந்து பல மில்லியன் பவுன்கள் மதிப்புள்ள தங்க நிற தங்க தங்க கழிப்பறை திருடப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அது எப்படி அவர்கள் திருடினார்கள் என்கின்ற வீடியோ காட்சிகள் எல்லாம் வந்திருக்கின்றன. இதே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. சுத்தியல் ஆயுதங்கள் போன்ற இவற்றை கொண்டு வந்து ஆக்ஸ்போர்ட்ஷியா எஸ்டேட்டுக்குள் புகுந்து திருடர்கள் இதை எடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் இந்த வாரத்தில் ஜூரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்ட வீடியோவில் அதிகாலை அதிகாலை நேரத்துல ரெண்டு வாகனங்கள் அரண்மனை வளாகத்துக்குள் வேகமாக நுழைந்தன. அதுல மூன்று நபர்கள் வரலாற்று சிறப்புமிக்க அந்த கட்டிடத்திற்குள் உள்ளே போனார்கள். வெறும் ஐந்து நிமிடங்களில் four point seven five million பவுண்டுகள் மதிப்புள்ள பதினெட்டு கேரட் தங்க கழிப்பறையை அரண்மனையிலிருந்து உருட்டி கொண்டு வெளியே போய் போவதை அந்த வீடியோக்கள் காட்டுகிறது. இப்பொழுதுதான் அவர்கள் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஆக்ஸ்போர்ட் கிரவுன் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியத்தின்படி சிசிடிவி மூலம் காட்சிகளை பார்த்தார்கள். ஆனால் இது என்ன பிரச்சனைன்னா, இது எவ்வளவு தூரம் இது சாத்தியப்படும் என்கின்ற, இவர்களை எப்படி பிடிக்கிறது என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே கள்வர்கள் துரிதமாக இந்த விஷயங்களை சாதித்து விட்டு செல்கின்றார்கள். அதை உடனடியாக நிறுத்த வேண்டிய கடமை இங்கே போலீசாருக்கு இருக்கிறது. வெடிகுண்டு மிரட்டல், பிள்ளைகளை கொல்லுதல் போன்ற விஷயங்களுக்கு கடுமையான சட்டங்கள் வெகு விரைவில் அமுல்படுத்தப்படும் என்று போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒரு உல்லாச பயணத்துறை நகரத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு இருக்கிறது தானே.
மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.